வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் சேகர் ரெட்டியின் தந்தை ஜெகநாதன் ரெட்டி கடந்த வாரம் உயிரிழந்தார். இந்நிலையில் இவரது உயிரிழப்புக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் தமிழரசன் இன்று காட்பாடி விருந்தம்பட்டு காந்தி நகரில் உள்ள சேகர் ரெட்டி வீட்டிற்கு சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை பதவியில் உள்ள உயர் நீதிமன்ற நீதிபதி விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறினார்.
காவல்துறை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையில நான் குறுக்கிட விரும்பல. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, சிலர் மாநில விசாரணையே போதும்னு சொல்றாங்க. அதாவது காவல்துறை விசாரணை, சிபிசிஐடி விசாரணை, அமைக்கப்பட்டிருக்கிற பல்வேறு காவல் படைகளுடைய விசாரணை போதும்னு சொல்றாங்க. சில தலைவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த இருவேறு கருத்துக்களுமே ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கான ஒரு நியாயத்தை தேடி தருமா? ஏன்னா இது அரசியலாக்கப்படுது. அதனால எங்களை போன்றவருடைய கருத்து, பொறுப்பிலே இருக்கிற ஒரு நீதிமன்ற நீதிபதியை கொண்டு ஒரு நீதி விசாரணை அமைத்தால் அந்த நீதி விசாரணை பாரபட்சம் இல்லாமல் இருக்கக்கூடும் என்பதுதான் எங்களை போன்றவர்களுடைய கருத்தும் பார்வையும்.
கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனமழையால் மக்கள் வசிக்கும் பல பகுதிகளில் மண் சரிவுகள் ஏற்பட்டு வீடுகள் சேதமடைந்ததால் சோரம்பாடி, கோராஞ்சால், திருவள்ளூர் நகர் பகுதியில் உள்ள பதினைந்து குடும்பத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை மாவட்ட நிர்வாகம் செய்து வருகிறது. மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிக்கு காலை எட்டு ஐந்து மணிக்கு இதுவரை இயக்கப்பட்டு வந்த ரயில் திங்கள் முதல் வெள்ளி வரை மட்டுமே சென்று வந்தது. இந்த நிலையில் பயணிகளின் கோரிக்கையால் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய விடுமுறை நாட்களிலும் நீடித்து மத்திய அமைச்சர் எல் முருகன் நேற்று மேட்டுப்பாளையத்திலிருந்து காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதையடுத்து சனிக்கிழமையான இன்று காலை எட்டு ஐந்து மணிக்கு மயிலாடுதுறையிலிருந்து அந்த ரயில் புறப்பட்டு திருச்சியை நோக்கி சென்றது. இதையடுத்து ரயில் பயணிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கை அசைத்து ரயிலை வழி அனுப்பி வைத்தனர். தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் பகுதியில் அமைந்துள்ளது நிலா சீ ஃபுட்ஸ் என்ற தனியார் மீன்களை பதப்படுத்தி வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யும் நிறுவனம் இங்கு செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதி மற்றும் வெளிமாநிலங்களை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பணிபுரிந்து வருகிறார்கள் இங்கு. இந்நிலையில் திடீரென அமோனியா கேஸ் சிலிண்டர் வெடித்ததால் மீன் பதனிடும் நிறுவனம் முழுவதும் அமோனியா வாயு பரவியதில் அங்கு பணியிலிருந்த இருபத்தோரு பேருக்கு மூச்சு திணறல் மற்றும் கண்ணெரிச்சல் ஏற்பட்டு மயக்கமடைந்தனர். பின்னர் அவர்களை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக புதியம்புத்தூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எடப்பாடி புறவழிச்சாலையில் உள்ள பூலம்பட்டி எடப்பாடி ரவுண்டானா அருகே போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இரண்டு இருசக்கர வாகனங்களில் மூட்டையுடன் வந்த இரு இளைஞர்கள் போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்றனர். அவர்களை மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் இருப்பதும் அதை எடப்பாடியில் உள்ள பல்வேறு இடங்களில் விற்பனை செய்வதற்காக புறவழிச்சாலை வழியாக கடத்தி கொண்டு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனை அடுத்து குட்கா பொருட்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்த போலீசார் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கரூர் கொங்கு திருமண மண்டபத்தில் கரூர் இயற்கை வேளாண்மை திருவிழா நாளை ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. இதில் கரூரில் முதன்முறையாக விதை திருவிழா நடைபெற உள்ளது. இதுகுறித்து மாவட்ட தலைவர் கணேசன் செய்தியாளர்களிடம் தெரிவித்த போது, ஆயிரத்து ஐநூறு பாரம்பரிய நெல் ரகங்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட காய்கறி வகைகள், ஆறு வகை நாட்டு மாடுகள், பாரம்பரிய விதைகள் காட்சிக்கு வைக்கப்படுகிறது. இதனால் விவசாயிகள் அதிகம் பயன்பெறுவார்கள் என்று தெரிவித்தார்.
இது
இப்போ நெல் வகைகள்லாம் வந்து காட்சிப்படுத்துறதா சொன்னீங்க. எத்தனை நெல் வகைகள்?
ஆயிரத்தி ஐநூறு நெல் ரகங்களை காட்சிப்படுத்துகிறாங்க. இது பாரம்பரிய நெல் ரகங்கள். இந்தியாவில் வெவ்வேறு பகுதிகளில் விளையக்கூடிய நெல் ரகங்களை காட்சிப்படுத்துறாங்க. தமிழ்நாட்டில் விளையக்கூடிய சுமார் இருநூத்தி எட்டு நெல் ரகங்களை அதில் இருந்து காட்சிப்படுத்துறாங்க. இது மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய விஷயம், நிகழ்ச்சி. பெரும்பாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நெல் ரகங்களும், பாரம்பரிய நெல் ரகங்களும் இந்த காட்சியில் இருக்கும்.
எத்தனை ஸ்டால் இருக்குது?
எத்தனை விவசாயிகள் வந்து கலந்து கொண்டு எத்தனை அனுமதி இலவசம் தானே?
நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டால் இருக்கு. அனுமதி இலவசம், அனைவருக்கும் அனுமதி இலவசம். அங்கே இங்கே வந்து சிறு, அதாவது இயற்கை உணவு மதியத்தில் வந்து இயற்கையில் விளைந்த பொருட்களிலிருந்து மதிய உணவு வழங்குறாங்க. அப்புறம் வந்து இடையில வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறது எல்லாம் பண்ணுறாங்க. எல்லாமே இங்கே வந்து சிற்றுண்டிகளிலிருந்து உணவு வரைக்கும் இயற்கையில் விளைந்த சிறுதானியங்கள், தானியங்கள், காய்கறிகளை கொண்டு, பழங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட உணவுகளை இங்கே மக்களுக்கு கொடுக்குறாங்க.
சென்னை கே கே நகரில் உள்ள மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் ஆக்குபேஷனல் தெரப்பி துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் எவ்வாறு உதவுகிறது என்பது குறித்து ஒருநாள் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கிற்கு பல்கலைக்கழக நிறுவனர் மற்றும் வேந்தர் ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதனை அடுத்து இதில் சென்னை ஐஐடியின் சுகாதார தொழில்நுட்பங்களுக்கான தேசிய மையத்தின் தலைவர் சாம்சன் டேனியல் மற்றும் டெல்லி ஐஐடியில் பியூஷ் சன்னா ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தை எவ்வாறு கையாளலாம் என்பது குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார்.
I I T Madras National Centre for Assistive Health டெக்னாலஜிஸில் head of ஆப்ரேஷன்ஸாக இருக்கேன் நான். ஸோ இந்த ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்க செயல்கள் வந்து மற்றவங்கள மாதிரி செய்ய முடியாத பட்சத்தில் வீட்லேயே வந்து பெட்லேயோ இல்லை மற்றவங்க ஹெல்ப் கேட்டு இருக்காத மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த பெஸ்ட் டெக்னிக்ஸ் கொடு சொல்லி கொடுத்து எந்த மாதிரி அந்த அசிஸ்டிவ் டெக்னாலஜி கொடுத்து அவங்கள வீட்டு விட்டு வெளியே கொண்டு வந்து அவங்கள மற்றவங்க மாதிரி வந்து இண்டிபெண்ட்டாக இருக்க வைக்கிறது, தனியாக தனியாக எல்லா விஷயம் செய்ய முடியுன்றது அந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ்க்காக வந்து இந்த ஒர்க் ஷாப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து மார்னிங்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து லெக்சர், நிறைய எக்ஸாம்பிள்ஸ் அந்த மாதிரி வந்து செஷன்ஸ் போகும். மதியானம் வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் அந்த மாதிரி அவங்க பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து அசஸ்மெண்ட் பண்ணி மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து பெஸ்ட் டிவைஸை வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து கவர் பண்ண போகிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல் செங்கம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இதில் மேல் செங்கம், மேல் பள்ளிப்பட்டு, பக்கிரிப்பாளையம், மேல் புழுதியூர் உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சியில் உள்ள மக்களின் அடிப்படை தேவைகள் நீண்ட காலமாக பூர்த்தியடையாத நிலையில் அவர்களுடைய மனுக்களை பெற்ற மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் உடனடி நடவடிக்கை எடுத்து சில மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவி தொகையும் வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு பெ கிரி, வட்டாட்சியர் முருகன் உட்பட அரசு அலுவலர்கள் மற்றும் திமுக கட்சி முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். திருப்பூரை சேர்ந்தவர் தனுஷ் என்பவர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்நாடு காவல்துறையில் சேர்ந்து ஆவடி பெட்டாலியன் போலீசாக பணியாற்றி வருகிறார். இவர் தனது நண்பர்களோடு நடுவீரப்பட்டு எட்டயபுரத்தில் உள்ள கிணற்றில் குளித்துள்ளார். அப்போது தனுஷ் மட்டும் நீரில் மூழ்கி இறந்துள்ளார். உடனே தகவல் அறிந்து விரைந்து சென்ற சோமமங்கலம் காவல்துறையினர் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் ஸ்ரீபெரும்புத்தூர் தீயணைப்புத் துறையினர் தனுஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த பின்னர் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் அருகே உள்ள சேமங்கோட்டை கிராமத்தை சேர்ந்த சுமார் அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க மூதாட்டி அஞ்சம்மாள் இவரது ஒரே மகளுக்கு திருமணமாக்கி மருமகனும் உயிரிழந்த நிலையில் தனது பதினொன்றரை ஏக்கர் நிலத்தை கைப்பற்றியதுடன் மூதாட்டி மற்றும் அவரது மகளின் கொலை வெறி தாக்குதல் நடத்திய மூதாட்டியின் கொழுந்தன் கணேசன் மற்றும் அவரது மனைவி சுதா ஆகியோரை கைது செய்து தங்களின் உயிரை காப்பாற்றுமாறு கண்ணீர் மல்க தெரிவித்தார். மேலும் மூதாட்டி மற்றும் அவரது மகளை மண்வெட்டியால் நான்கு ஐந்து முறை வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்ததாகவும் இதனால் இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் மூதாட்டி தெரிவித்தார். வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் சேகர் ரெட்டியின் தந்தை ஜெகநாதன் ரெட்டி சில தினங்களுக்கு முன்பாக உயிரிழந்தார். இந்நிலையில் இவரது உயிரிழப்புக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பெஞ்சமின் மற்றும் ரமணா சேகர் ரெட்டி வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்கள். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசுகையில் வேங்கை வயல் விவகாரத்தில் இதுவரை யாரையும் கைது செய்யவில்லை என உயர்நீதிமன்றமே கேள்வி எழுப்பியுள்ளது என்று கூறினார்.
அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல இது குறித்து செய்திகள் வந்துட்டே இருக்கு. இது ஒட்டுமொத்தமாகவே வந்து இந்த திமுக ஆட்சியில வந்து தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நீங்க எப்படி உணர்றீங்க, இல்லைன்னு உணர்றீங்களா? உங்களோட உங்களோட நிலைப்பாடு.
நடந்திருக்க விஷயங்களை பார்க்கும்போது வேங்கைவயல் சமாசாரம் நடந்தது, உயர் நீதிமன்றமே கேள்வி கேட்டிருக்கு. ஒரு மலத்தை வந்து ஒரு குடிநீர் தொட்டியில கலந்துக்கப்பட்ட விஷயத்துல இதுவரை உங்களால் ஏன் யாரையும் கைது செய்யவில்லை என்று உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டது. ஒரு சின்ன உதாரணம். அதுபோல நிறைய விஷயங்கள் கடைசியாக நடந்திருக்க விஷயம் ஆம்ஸ்ட்ராங் கொலை. அதனால இந்த அரசாங்கம் இது போன்ற விஷயங்களிலே கவனம் செலுத்தாமல் அவர்கள் இந்த ஆட்சியை தக்க வைக்க வேண்டும், மக்களை ஏமாற்ற வேண்டும், மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு நிலைப்பாடுகள் எடுக்கிறார்களே தவிர மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மக்களுக்கு தேவையான பணிகளை செய்ய வேண்டும் என்பதில் இது போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற நிலைகளிலே அவருடைய நிலைப்பாடு சரியானதாக இல்லை. சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்குலைந்திருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் அதை அறிக்கை மூலமாக தெல்ல தெளிவாக அனைத்து புள்ளிவிவரங்களையும் சொல்லியிருக்கிறார்.
குரல் கொடுக்க வேண்டிய திருமாவளவன் அமைதியா இருக்காரு சார்.
அது திருமாவளவன் கேட்கணும்.
கடலூர் அனைத்து குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் புதிய மின் கட்டண உயர்வை வாபஸ் பெற வேண்டும், புதிய பேருந்து நிலையத்தை அதிமுக ஆட்சி காலத்தில் அடிக்கல் நாட்டிய மாவட்ட ஆட்சியர் அலுவலக அருகிலேயே அமைத்திட வேண்டும், கடலூருக்கான மருத்துவக் கல்லூரியை கடலூரில் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழையூர் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதியில் கடந்த நான்காம் தேதி போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது நாகை திருத்துறைப்பூண்டி கிழக்கு கடற்கரை சாலை மேலப்பிடாகை அருகே வெளி மாவட்ட பதிவெண் கொண்ட மூன்று சொகுசு கார்களை சோதனை செய்ததில் அப்போது சீட் கவர், கார் கதவு, டிக்கி போன்ற காரின் உள்ளேயே பல ரகசிய அறைகளை அமைத்து அதில் கஞ்சா பொட்டலங்களை கடத்தி சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து இந்த கடத்தலில் ஈடுபட்ட நான்கு பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து இருநூறு கிலோ கஞ்சா, மூன்று சொகுசு கார்கள், விலை உயர்ந்த செல்போன்களை பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்களிடம் விசாரணை நடத்திய பின்னர் சிறையில் அடைத்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்தும் பல கோடி ஊழல்களை கண்டித்தும் காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக சார்பில் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் எதிரே இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் கே எஸ் பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும், மாநகராட்சி முறைகேடுகளையும் ஊழலையும் கண்டித்தும், மாநகராட்சி நிர்வாகத்தை கலைத்துவிட்டு புதிய தேர்தல் நடத்திடவும், ஊழல் செய்த மாநகராட்சி மேயர் முதல் ஊழியர் வரை அனைவரையும் விசாரணை செய்ய கோரியும் அனைத்து கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.